ஓம் சாந்தி. आप संपन्न व कर्मातीत बनने की धुन लगाओ. இப்போது நிறைந்தவராகவும் கர்மாதீத்த நிலையுடையவராகவும் ஆவதற்கான ஆர்வத்தோடு செயல்படுங்கள். आवाज से परे अपनी श्रेष्ठ स्थिति में स्थित हो जाओ तो सर्व व्यक्त आकर्षण से परे शक्तिशाली, न्यारी और प्यारी स्थिति बन जाएगी. சப்தத்தை கடந்த தனது உயர்ந்த மனநிலையில் நிலைத்து விடுங்கள். அப்போது அனைத்து ஸ்தூலமான கவர்ச்சிகளிற்கு அப்பாற்பட்ட சக்தி வாய்ந்த, விலகிய மற்றும் அன்பான மனநிலை உருவாகிவிடும். एक सेकंड भी इस श्रेष्ठ स्थिति में स्थित होंगे तो इसका प्रभाव सारा दिन कर्म करते हुए भी स्वयं में विशेष शांति की शक्ति अनुभव करेंगे। इसी स्थिति को कर्मातीत स्थिति, बाप समान संपूर्ण स्थिति कहा जाता है. ஒரு நொடி கூட இந்த உயர்ந்த மனநிலையில் நிலைத்து விட்டீர்கள் என்றால் அதன் தாக்கம் முழு நாளிலும் கர்மங்கள் செய்தபடியும் சுயத்திற்குள் விசேஷமான அமைதியின் சக்தியை அனுபவம் செய்வித்துக் கொண்டிருக்கும். இந்த நிலைதான் கர்மாதீத்த நிலையாகும். மேலும் தந்தைக்கு சமமான முழுமை நிலை என்று கூறப்படுகிறது. ஓம் சாந்தி.